மகா கணபதே நமக. இப்போ வருஷப்பிறப்பு துளாராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். இந்த துளாராசிக்குரிய ராசிநாதன் ரிஷபத்துக்கும் உரியவர், 8க்கும் உரியவர். இந்த ராசிக்கு 8க்கும் உரியவர். அவர் வந்து 6ல் இருக்கார். 8க்குரியவர் 6ல் இருந்தால் விபரீத ராஜயோகம். அது மாதிரி இந்த சந்திரனுக்கு 6ல் 6க்கு உரியவரான குருவும் 8ல் இருக்கார். இது விபரீத ராஜயோகத்தினுடைய தன்மை இன்னும் கூடும், ஒரு 60%க்கு மேலே வந்துடும். இந்த 12க்குரியவரான புதனும் அந்த இவரோட சேர்ந்திருக்கார், சுக்கிரனோட 8க்குரியவரோட சேர்ந்திருக்கார். அதனால் இந்த 80% அளவுக்கு இந்த விபரீத ராஜயோகம் பேசும். விபரீத ராஜயோகம் ஒரு தீமை நடக்கிறது மாதிரி இருந்து அதிலிருந்து ஏற்படக்கூடிய நன்மை தான் விபரீத ராஜயோகங்கிறது. அது புதனாலையும் சுக்கிரனாலையும் குருவாலையும் ஏற்படும். சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தில் குருவோட இருக்கார். குரு 8ல் இருக்கார். அவர் வந்து 3க்கும் 6க்கும் உரியவர். அதான் முதல்ல சொன்னேன். 8ல் இருக்கார். 8ல் இருந்தால் தனஸ்தானத்தை பார்ப்பார். அவர் யோகம் பெற்றிருக்கார். பகை வீடு தான் இருந்தாலும் யோகம் பெற்றிருக்கிறதுனால, பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கிறதுனால இந்த 2ஆம் இடத்தை தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், நேத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சிறு படிப்புக்குரிய ஸ்தானம், இதை பார்க்கறதுனால இதெல்லாம் நல்லா இருக்கும். குருவுக்கு பார்வையினாலே தான் அதிக பலம். இது நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து நேர 7ல் சூரியன் உச்சனாக இருக்கார். அன்னைக்கு ஒரு மாதத்துக்கு இருப்பார். உச்சங்கிறது ஒரு 10 தேதி வரைக்கும், அதை தான் திருப்ப திருப்ப சொல்கிறேன். 10 தேதி சித்திரை 10 வரைக்கும், சித்திரை 10க்கு அதிஉச்சம். அதாவது ஏப்ரல் 14 to 24 அல்லது 25 வரைக்கும் அவர் வந்து உச்சம், அந்த அதிஉச்சத்திற்கு உச்சாரோகணமாகி அதிஉச்சம் அடைவார். ரொம்ப நல்லாயிருக்கும். அரசாங்க சம்பந்தமான இனங்களில் நன்மை உண்டாகும், ஒரு அரசாங்க ஆதரவு உண்டாகும். அரசாங்க காரியங்கள், நமக்கு வேண்டிய காரியங்கள், அரசாங்க காரியங்கள் எது இருந்தால் அது நடக்கும். தனக்கு பேர் கொஞ்சம் தெரிகிற மாதிரி கூட இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல காலம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு. அது இருக்கட்டும். இப்போது செவ்வாய் சொன்னேன், 10ல் இருக்கார். இந்த துலாத்துக்கு 10ல் இருக்கார். இந்த ராசியை அவர் பார்க்குறார். அதுக்கப்புறம் இந்த சந்திரன் 2க்கு விருச்சிகத்துக்கு போயிடுவார். அப்போ பரிவர்த்தனா யோகம் உண்டாகும். இந்த பரிவர்த்தனா யோகம் உண்டாகிறதுனால ஒரு 4 நாளைக்கு தொழில் மேன்மை, ஏதாவது மாற்றங்கள் இருக்கும், உயர்வு இருக்கும், இதுவெல்லாம் இருக்கும். நிலம் சம்பந்தமான விஷயங்கள், சகோதரர்கள் நல்லா இருக்கணும்னு இருக்குது, நன்மை உண்டாகும் சகோதரர்களால். இப்படியெல்லாம் இருக்குது, பார்த்துக்குங்க. இதில் இந்த சனி, சுக்கிரன், புதன் மித்திரர்கள் ராகுவோடு சேர்ந்துருக்காங்க எல்லாருமே. 6ல் இருக்கக்கூடிய கிரகங்கள் இவங்கெல்லாம் பாவி, பாவ கிரகங்களும் சுப கிரகங்களும் இருக்குது. சனி ராகுவும் பாவி தான். சுக்கிரன் புதன் சுபகிரகம். இவங்க பார்க்குறாங்க, இந்த 3 பேர் பார்க்குறாங்க, சனி சுக்கிரன் புதன் 3 பேரும் கேது பார்க்குறாங்க. விரயத்தில் கேது இருக்கார். கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை இருக்கும், ரொம்ப டேத்தியாக ஏதோ சரி நடந்த வரைக்கும் சரிதான் என்னமோ அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். இவங்க சுக்கிரன் பார்க்குறதுனால, உச்சம் பெற்ற சுக்கிரன் பார்க்குறதுனால இந்த இது குறை கொஞ்சம் நீங்கும். ஏன்னா உச்சம் பெற்றிருக்கார் அவர். அது இது ஆனாலும் ஒரு இருக்கும், கொஞ்சம் இருக்கும். அந்த ஒரு மாதம் பலன்தான் இந்த மாதத்துக்கு அவருக்கு. அப்புறம் அவர் அந்த பக்கம் மேயில் ஒரு 19 தேதி வாக்கில் இங்கே போயிடுவார், சிம்மத்துக்கு போயிடுவார். அது வரைக்கும் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், விரக்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே விநாயகர் பிரீதி பண்ணுங்க. இந்த 12ல் கேதுங்கிறது கொஞ்சம் கடுமை தான். விரக்தி, எந்த காரியத்தையும் லௌகிக காரியங்கள் பொதுவாக அவர் நடத்த விட மாட்டார். ஆன்மீக காரியங்கள் இருந்தால் அதுக்கு உறுதுணையாக இருப்பார். இது அந்த மாதிரி சந்திரன் 12, சந்திரனுக்கு அல்லது இதுக்கு 12ல் ராசியில் லக்னத்துக்கு 12ல் இருந்தால் சந்நியாச யோகம்னெல்லாம் சொல்லியிருக்கு. சன்னியாசிகள் எப்படி இருப்பாங்க? எல்லாத்தையும் திறந்துட்டுருப்பாங்க, வேண்டாம் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அவங்க சன்னியாசி ஆகிறது. அந்த மாதிரி அது அப்படி ஆகிடாது, உடனே சன்னியாசியெல்லாம் ஆகிட முடியாது. அதுக்கு அடிப்படை ஜாதக வலு அந்த மாதிரி இருந்தால் தான் அதெல்லாம் ஆகும். இப்போதைக்கு கோச்சாரத்தில் இந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒன்றும் இந்த கோச்சாரத்தை பற்றியே சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் ஒழிய தசாப்தி அந்தரங்கள் அதெல்லாம் நல்லா இருந்தால் தான் இதுகளெல்லாம் அனுகூலம். நல்ல சரியான தசை பக்தி தசை இருக்கட்டும், அந்தரம் தான் இந்த அந்தரம் சூட்சுமாந்தரம் அப்படின்னெல்லாம் இருக்குது. இதுகளெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நமக்கு அனுகூலமாக இருந்தால் நல்லாயிருக்கும், பலன்களை நல்ல விதமாக அடையலாம். அஷ்டக வர்க்கத்தில் பரல்கள் இருக்கணும், இன்னும் வந்து அந்த கிரகத்தினுடைய கிரக ஷட்பலத்தில் அதுக்கு பலம் இருக்கணும், பாவபுஷ்டி பலம் இருக்கணும், அந்த பாவம் நல்லா இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் தூக்கலாக இருக்கும். சரி, பிரீதிங்கிறது வழக்கம் போல் கேது விநாயகருக்கு பிரீதி பண்ணணும். விநாயகருக்கு நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணலாம். அருகம்புல் இருந்துச்சுன்னா அதை எடுத்து சுவாமிக்கு சாத்தலாம். செவ்வாய்க்கு பிரீதி பண்ணுங்க, ஏன்னா நீசத்தில் இருக்கார். நீசம் எப்பப்போ பங்கமாகியும் மறுபடியும் நீசனாகத்தான் இருப்பார். குரு அஷ்டமத்தில் குரு இருக்கார். அஷ்டம குருங்கிறது அவ்வளோ தூரம் ஸ்லாக்கியம் இல்லை, அவருக்கு உகந்த வீடு இல்லை. அது இருந்தாலும் யோகத்தில் இருக்கிறதுனால இதுக்கு குருவுக்கும் நீங்கள் பிரீதி பண்ணணும். அப்புறம் வந்து புதன் நீசனாக இருக்கிறதுனால புத பிரீதி பண்ணுங்க. மிச்சப்படி ஒன்றும் ராகு 6ல் இருக்கலாம், ரொம்ப நல்ல பலன் உண்டாகும். சனியும் 6ல் இருக்கலாம், பாவிங்கிற முறையில் 6ல் இருக்கலாம். சுக்கிரன் 6ல் இருந்தால் எதிரிகளை ஒழிச்சிருவார். அது ஒரு விசேஷம் இருக்குது. இந்த துளாராசிக்காரர்களுக்கு 6ல் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அது வரைக்கும் இருந்த எதிரி அதில் எதிர்ப்புகள் எல்லாம் விலகி அந்த எதிரிகள் பயப்படுவாங்க. இது அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா இவங்க கிட்டத்தில் இருந்துச்சுன்னா இவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு இதுகளெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு உண்டான யோகத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் நல்லாயிருக்கும். சரி, இந்த பிரீதியை பண்ணிருங்க, நல்லா இருங்க. அம்பாள் அனுக்கிரகம்.